திமுக ஊப்பிகளையே சூத்திரர் என்று சொன்ன பெரியார் திமுகவினரே ஏற்றுக்கொண்ட காட்சிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது மனுநீதிங்கிற ஒரு புத்தகத்தில் பெரியார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை அகற்ற வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும், யாரையெல்லாம் சூத்திரர்கள்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுநீதி விஷயத்தை விளக்கம் கொடுத்து அதில் பேசியிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு விளக்கங்கள் இருக்குது. அதில் முதன்மையான ஒரு விளக்கமாக வந்து பரம்பரை பரம்பரையாக அடிமையாக இருப்பவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனே எல்லாருக்குமே குபீர்னு சிரிப்பு வரும்னு நினைக்கிறேன். தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே அந்த வார்த்தையை சொன்ன உடனே யாரை சொல்லுவாங்கன்றதை புரிஞ்சிட்ருப்பீங்க. அதே விஷயத்தை தான் பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது பரம்பரை பரம்பரையாக வந்து யார் அந்த மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு முட்டு கொடுத்து கொண்டு உக்காந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே சூத்திரர்கள்னு சொல்லிட்டு மனுநீதியில் போட்டிருக்கு. அப்போ மனுநீதியை எதிர்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி ஊர் பூரா ஏமாற்றிக்கிட்டு இத்தனை நாள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவர்களே அப்படித்தான் இருக்கிறார்கள், அவர்கள் தொண்டர்களை அப்படித்தான் வைத்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது இதன் மூலயமா தெரிய வருது. நம்ம சொன்னால் கூட உங்களுக்கு கோவம் வரும். அதே வார்த்தையை, அதாவது அவர்கள் திமுக உடன் பிறப்புகள்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் அதில் ஏழு விஷயங்கள் கடைபிடிக்கப்படுகிறது மனுநீதியில். அவர்கள் எல்லாம் சூத்திரர்கள், அதில் ஒருவர்கள் இந்த மாதிரி பரம்பரை பரம்பரையாக அடிமையாக கிடப்பவர்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவர்களே சொன்ன காணொலி இணைச்சி விடுறேன், நீங்களே பாருங்கள்.
சூத்திரன் வேதம் ஓதக்கூடாது, சூத்திரன் ஒருபோதும் தீர்மானம் செய்யலாகாது, சூத்திரன் நீதி செய்யக்கூடாது. உம்
சூத்திரன்னா யாரு? என்ன செய்யக்கூடாது?
சூத்திரன்னாவா?
ம்.
இந்த புத்தகத்திலே சூத்திரன்னா ஒரு ஏழு வகை கொடுங்கா சொல்லியிருக்காங்க.
ம்.
யாருன்னு?
ம்.
யுத்தத்துல புறங்காட்டி ஓடுறவங்களாம், யுத்தத்துல கைதியா பிடிபட்டவங்களாம், பிராமணிடத்தில் பக்தியினால ஊழியம் செய்யறவங்களாம், விபச்சாரி மகன், விலைக்கு வாங்கப்பட்டவன், ஒரு நாள் கொடுக்கப்பட்டவன், தலைமுறை தலைமுறையா ஊழியம் செய்யறவன் அப்படின்னு இந்த புத்தகத்துல, அதாவது மனுநீதி புத்தகத்துல அத்தியாயம் எட்டுல சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இந்த கொடுமையை பத்தி, இது ஏன் தொகுக்கப்பட்டுருச்சு அப்படிங்கறத பத்தி நம்ம தந்தை பெரியார் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தமிழ் பெருமக்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். பிறவி, இழிவு, ஒழிப்பு என்பதில்தான் நமது உரிமை, விடுதலை அடங்கி இருக்கிறது. ஆகவே அருள் கூர்ந்து இதனை ஆழ்ந்து சிந்தித்து இக்கொடுமைகளைக் கண்டு நியாயமான ஆத்திர உணர்ச்சியையும் நெஞ்சம் பதறும் நிலையையும் பெற வேண்டும். வயோதியர்கள் நிலை எப்படி இருந்தாலும் இனிமேல் வாழ வேண்டிய வாலிபர்கள், இளைஞர்களாவது இதை புரிந்து செயலாற்ற முன்வர வேண்டும் என்பதற்காகவே மனுநீதியின் மனுவின் கொடுமையை உணரக்கூடிய வகையில இன்னும் தொகுக்கப்பட்டதுன்னு தந்தை பெரியார் சொல்லியிருக்காங்க. மனுநீதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி, தந்தை பெரியார். எல்லாரும் படிக்கணும். ம் நீங்களும் படிங்க.
கண்டிப்பா கண்டிப்பா படிக்கணும்.